இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய, அதுவும் தற்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இஸ்ரேலுடைய முக்கியமான மின் உற்பத்தி நிலையம், அதுவும் வந்து இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மின் உற்பத்தி நிலையம் இப்போது பற்றி எரிஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இன்னும் நிறைய செய்திகள் வந்திருக்கு. எல்லாமே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்துட்டிங்கன்னா, இப்போது அமெரிக்கா தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு பர்மிஷன் வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க ஈரானை அடிக்கிறதுக்கு. ஏன்னா ஈரானோடு வந்து அவங்க சமாதான பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்வு காண முடியும்னு சொல்லிட்டு இப்போது வெள்ளை மாளிகையிலிருந்தும் இன்னும் வந்து ட்ரம்ப்புக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ட்ரம்ப் வந்து இந்த தடவை ஈரானோடு டைரக்டா சண்டைக்கு போறதை வந்து தவிர்க்கிற காரணத்தினால ஈரான் அடிக்கிறதுக்கான, அதுவும் ஈரானுடைய அணு உலையத்தையே வந்து தாக்குறதுக்கான ஐடியாவை வந்து இஸ்ரேல் சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மறுத்துட்டு இருக்காங்க. மறுத்திருந்தாலும் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க மறுத்தது உண்மைதான், நாங்க கேட்டோம், ஆனா அமெரிக்கா வந்து ஒத்துக்கல, பரந்து விரிந்த ஒரு தாக்குதலை நடத்தாம ஒரு குறுகிய தாக்குதலை நடத்தலாம்னு சொல்லிட்டு நாங்க திட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதாவது அமெரிக்கா வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அனுமதி, இருந்தாலும் சரி அவங்க அந்த அளவு கொடுக்காட்டினாலும் நம்ம சிறுசாவாவது எதையாவது ஒன்று செஞ்சுட்டோம்னா பதிலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நம்மளை அடிப்பாங்க. நம்மளை அடிக்க வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காவால சப்போர்ட் பண்ணாம இருக்க முடியாது. ஏன்னா அமெரிக்கால யூதர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால அந்த மக்களுக்காகவாவது என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரம்ப் வந்து சப்போர்ட் பண்ணுவாரு அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அப்ப அமெரிக்காவே பர்மிஷனே கொடுக்காட்டினாலும் கூட ஈரானை கொஞ்சமாவது அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு திட்டத்தை இப்போது இஸ்ரேல் வச்சிருக்காங்க. இது அவங்களுடைய மினிஸ்டர் தரப்புல இருந்தே செய்திகளுக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதனாலதான் ஈரானும் வந்து பாத்தீங்கன்னா என்னதான் பேச்சுவார்த்தைக்கு போனாலும் பாசிட்டிவான விஷயங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போனாலும் சரி, எந்த நேரத்துல வேணா இஸ்ரேல் அவங்கள தாக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே வந்து ஏவுகணை எதிர்ப்பு கருவிகளெல்லாம் வந்து நிறுத்த வச்சிருக்காங்க. முக்கியமா வந்து டெஹ்ரானை சுத்தியும் இன்னும் அணு ஆயுதம் உற்பத்தி பண்ணக்கூடிய இடங்களெல்லாம் சுத்தி என்ன பண்ணிருக்காங்கன்னா ரஷ்யாவுடைய எஸ்யூ த்ரீ ஹண்ட்ரட்லாம் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய தாக்குதலை தடுக்கக்கூடிய சக்தி உள்ளது, பதில் தாக்குதலை செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால அவர்கள் என்ன பண்றாங்க, எந்த நேரமும் அலர்ட்டா இருக்கலாம். ஏன்னா இஸ்ரேல் வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போறதுக்கான முடிவை எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஈரான் வரையும் தாக்குதலை நடத்தாம இந்த போரை நிறுத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ரொம்பவே வந்து நம்புறாங்க. அதனாலதான் வந்து ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போனாலும் இன்னொரு பக்கம் வந்து தயார் நிலையில இருந்துட்டு இருக்காங்க ஈரான். இந்த நேரத்துலதான் வந்து அவ்வப்போது என்ன பண்றாங்கன்னா ரஷ்யாவாகட்டும் சைனாவாகட்டும் ஈரானை வந்து அமெரிக்கா தாக்க வேண்டாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நேரடியாகவும் மறைமுகமாகவும் வலியுறுத்தி கொண்டிருக்காங்க. நீங்க அவங்கள தாக்காதீங்க, நீங்க அறிவுடையவர்களாக இருந்தா அவங்கள இந்த நேரத்துல தாக்குறது உங்களுக்கு எவ்வளவு சிரமம் அப்படிங்கறது நீங்க உணர்ந்து கொள்வீங்க. அமெரிக்கா இப்போது ஈரானை தாக்குறது அப்படிங்கிறது மத்திய கிழக்கு முழுவதுமே சண்டையை கிளப்பும். இது வந்து பார்த்தா யாருக்குமே நல்லது கிடையாது. பெரும் இழப்பை கடைசியில அமெரிக்கா சந்திக்கும் அப்படிங்கிறதை வலியுறுத்தி கொண்டே இருக்காங்க ரஷ்யாவும் சைனாவும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானும் அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய தரப்புல இருந்து அணு ஆயுதத்தெல்லாம் வந்து சோதனை செய்வாங்கல்ல, அந்த கமிட்டி இருப்பாங்க பாருங்க. அதாவது உலகத்துக்கே அவங்க தான் காமனான கமிட்டி. அவங்க வந்து அணு ஆயுதம் வந்து உற்பத்தி செய்தா ஒரு நாடு, அதுக்கு தேவையான யுரேனியம்லாம் எவ்வளவு வச்சிருக்காங்க, எல்லாம் வந்து ரேஞ்சுக்குள்ள இருக்கா, அதாவது ஒரு கட்டத்துக்கு மேல போனாதான் அணு ஆயுதமா அது வரும். அது ஒரு கட்டத்துக்கு கீழே இருக்கும்போது அது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்காது. அதை வந்து எல்லா நாடுகளுக்குமே அனுமதி இருக்கு. அதை வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு சோதனை பண்றதுக்கு வந்திருக்காங்க. அவங்க சோதிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து அமெரிக்காவுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆனா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சோதனை பண்ண போது அவங்க தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரான்கிட்ட வந்து யுரேனியம் வந்து அதிக அளவுல இருக்குது, கிட்டத்தட்ட அணு ஆயுதம் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னதே அந்த கமிட்டி தான். ஆனா அந்த கமிட்டி மறுபடியும் வந்திருக்காங்க, சோதனை பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான்கிட்ட பேசுறாங்க. ஈரான் சொல்லிட்டாங்க, நாங்க அந்த கமிட்டிகிட்ட மட்டும்தான் என்ன பண்ணுவோம்னா என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடியதை காட்டுவோம். ஆனா அமெரிக்காவை சேர்ந்த யாரும் உள்ளுக்குள்ள வந்து எங்களை பாக்குறதுக்கு நாங்க என்ன செய்யறோம்னு சொல்லிட்டு நீங்க வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு, நீங்க அறிந்து கொள்வதற்கு நாங்க வந்து கொடுக்க மாட்டோம். நாடுகள்னு பார்க்கும்போது எல்லாமே தனித்தனி நாடுகள், எங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சில ரூல்ஸ் இருக்கு. அதனால உலகத்துக்கே வந்து பொதுவாக இருக்கக்கூடிய அந்த கமிட்டி மட்டும்தான் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஈரான் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அந்த கமிட்டி பார்க்கறாங்க. பார்த்துட்டு இந்த சனிக்கிழமைக்குள்ளேயே என்ன பண்ணுவாங்கன்னா அதை அமெரிக்காட்ட சொல்லுவாங்க. சொன்னதுக்கு பிறகு அந்த மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை போகும். மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையும் சக்சஸ்ஃபுல்லா போச்சுன்னா அடுத்த நாலாவது கட்ட பேச்சுவார்த்தையில முடிவு செய்யப்படலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அது வந்து வெறும் அணு ஆயுதம் சம்பந்தமான விஷயமா மட்டும்தான் இந்த பேச்சுவார்த்தை போகுது. என்ன பண்ணுவாங்கன்னா முடிவுல ரெண்டு பக்கமுமே ஓகேவா வந்துச்சுன்னா அணு ஆயுதத்தை நாங்க உற்பத்தி செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதை ஈரான் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. ஆனா அணு ஆயுதத்தை தவிர அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் இருக்கும் பாருங்க, யுரேனியம் எல்லாம் என்ரிச் பண்றது, அதெல்லாம் தேவையான அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரேஞ்சுக்குள்ள பண்ணி வச்சுப்பாங்க. மற்ற எதையுமே நாங்கள் அழிக்க மாட்டோம், நிறுத்த மாட்டோம், எல்லாமே செய்வோம், ஆனா அதை அணு ஆயுதமாக மாற்ற மாட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த பேச்சுவார்த்தையுடைய சாராம்சமாக இருக்கு. அதுக்கு வந்து ஈரான் ஒத்துக்கிட்டனாலதான் பேச்சுவார்த்தைக்கே போயிருக்காங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து அணு ஆயுதம் அப்படிங்கிறது எந்த நாட்டுட்டையுமே இருக்கக்கூடாது. இப்ப இஸ்ரேல் டீம் இருக்குது, அதுக்கப்புறம் அமெரிக்காட்ட இருக்கு, இன்னும் பல நாடுகள்கிட்ட இருந்துட்டு தான் இருக்கு, நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா அவங்கள பொறுத்தளவுக்கு மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் நாடுகள்கிட்ட, அதுவும் ஈரான் போன்ற நாடுகள்கிட்ட இருக்கக்கூடாது, அதுவும் அவங்களே உருவாக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கண்ணும் கருத்துமா இருந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து உலகத்துடைய ரூல்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்களை மீறி என்ன பண்ண முடியாது, அணு ஆயுதத்தை ரொம்ப வந்து விடாப்பிடியாவும் வந்து அதே நேரத்துல இவங்களெல்லாம் மீறி வந்து நம்ம வந்து அணு ஆயுதத்தை கொண்டு வரதும் அதுக்கு நாங்க வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருப்போம், நாங்க செஞ்சு காட்டுவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஈரான் தரப்புல இருந்து ஒவ்வொரு சமயம் சொல்லியிருந்தாலும் இப்ப அதை சொல்லக்கூடிய நிலைமையில இல்லைங்கிறதும் நிதர்சனமான உண்மை. ஏன்னா வந்து மக்களும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, நிறைய பொருளாதார பிரச்சனை இருக்கு, பொருளாதார தடைகள் இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா மக்களை கருத்தில் கொண்டு நாட்டுடைய வளர்ச்சியும் கருத்தில் கொண்டுதான் ஈரான் வந்து என்ன பண்றாங்க, சமாதான பேச்சுவார்த்தைக்கே போயிட்டு இருக்காங்க. கடைசியில இது சமாதானத்துக்கு முடியுதான்ட்டு. ஏன்னா சமாதானத்துக்கு முடியலைன்னா அமெரிக்காவே அட்டாக் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஒருவேளை சமாதானத்துல முடிஞ்சா இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுடைய பேச்சை கேட்காம அதிக பிரசங்கத்தனமா போய் அட்டாக் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. எப்படி இருந்தாலும் ஈரான் பக்கம் வந்து இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் எக்ஸ்கலரேட் ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கு. இது வந்து பார்க்கும்போது ஈரானுடைய நிலவரமா இருக்கு. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல வந்து ரோடல் பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல்லே வச்சு இரண்டாவது பெரிய மின் உற்பத்தி நிலையம் என்ன இருக்குன்னா தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க நிறைய ஆம்புலன்ஸ் இதெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் காப்பாத்திட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமாக அங்க வந்து பார்த்தா தீயணைப்பு வீரர்கள் தான் வந்து குவிந்திருக்காங்க. அங்க பக்கத்தால இருக்கக்கூடிய வீடுகள், அதுக்கப்புறம் தொழிற்சாலைகள்ல இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் வெளியேற்றி கொண்டிருக்காங்க. இந்த தீ பரவுறதுக்கு காரணம் என்ன, யார் பின்னாடி இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இன்னும் வரல. ஆனா அதை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்து சோதனை போட்டுட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து வான் தாக்குதல்ல ஏற்பட்ட தீ கிடையாது, தானாக தான் ஏற்பட்டிருக்கு. ஆனா இது வந்து மின் கசிவின் காரணமாக ஏற்பட்டுச்சா, இல்ல வந்து இதை வந்து ஆட்களை வைத்து மறைமுகமாக ஏற்படுத்தினாங்களா, யாராவது இதை கிளைம் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து வெளியேற்றப்பட்டுட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய இரண்டாவது மின் உற்பத்தி நிலையம் அப்படிங்கறதுனால இஸ்ரேலுக்கு தேவையான பிரதானமான கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து தான் போகுது. அதனால வந்து பார்க்கும்போது மின்சார தட்டுப்பாடு இப்போது ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் சரி பண்றதுக்கே என்ன ஆயிரும், ஒரு வாரம் ஆயிரும். ஏன்னா மின் உற்பத்தி நிலையமெல்லாம் வந்து தீப்பிடிச்சி எரியுதுன்னா அது ஒரு பெரிய நஷ்டத்தையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் அதை அப்படியே மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்காது. அங்க இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து என்ன ஆகும், நிறுத்தி வைக்கப்படும். அதுவும் தொழிற்சாலைகள் தான் அதிகமாக இருக்குதுங்கும் போது தொழிற்சாலைகளுக்கெல்லாம் வந்து இனி கரண்ட் எல்லாம் இருக்காது. எல்லாம் ரெடி பண்ற வரையும் தொழிற்சாலைகள் எல்லாம் மூடிதான் இருக்கும். அப்படியே நம்ம இங்கிருந்து வெஸ்ட் பேங்க்குக்கு போயிட்டோம்னா வெஸ்ட் பேங்க்குடைய பிஎல்ஓ வந்து இன்னைக்கு என்ன வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது போராளி குழுவை சேர்ந்த முகமது அல் ஹசானி அவர்களை நாங்கள் கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு வெஸ்ட் பேங்கை காப்பாற்றிட்டு இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்ரேல் வந்து அவர்களை தேடிட்டு இருக்காங்க. அவங்களை தேடுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதை பிஎல்ஓ அத்தாரிட்டியிலிருந்தே, அதாவது முகமது அப்பாஸுடைய தலைமையின் கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து அவர்களை கைது பண்ணி இன்னைக்கு வந்து இஸ்ரேல் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த தேவையில்லாத நல்ல பேர் வாங்குறதெல்லாம் எதுக்குன்னு தெரியல. அங்கே வெஸ்ட் பேங்கை காப்பாத்துறதுக்கு தான் அவங்கெல்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஒருபட்ட செட்டிலர்ஸ் வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து மஸ்ஜிதுல் அக்ஸால அத்துமீறிட்டு இருக்காங்க. இத்தனை விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் தடுக்கிறதுக்காகத்தான் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் செயல்பட்டு இருக்காங்க. அவங்கள வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க மஹமூத் அப்பாஸுடைய கட்சியை பிடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நம்பிக்கை துரோகமான காரியத்தை தொடர்ந்து இவங்க பண்ணிட்டே இருப்பாங்க. எத்தனை தடவை இந்த சைனாவும் ரஷ்யாவும் கூப்பிட்டு இவங்களுக்கு அறிவுரைப்படுத்தினாலும் சரி, சேர்த்தி வச்சாலும் சரி, இவங்க திருந்தவே மாட்டாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு செய்தியும் வந்திருக்குது. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.